காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 122. காஞ்சியின் கல்வி பெருமை. தேசம் நெடுகிலும் ஏற்பட்ட இப்படிப்பட்ட வைதீக தர்ம சம்பந்தம் உள்ள பெரிய வித்யாசாலைகளில் குறிப்பாக காஞ்சி மண்டலத்தில் இருந்தவற்றை பற்றி மாத்திரம் சொல்கிறேன். காஞ்சிபுரம் எப்போதுமே நானாவித சாஸ்திர வித்தைக்கும் பல சமயங்களின் தத்துவ விசாரம், விவாதம் முதலியவற்றுக்கும் ஒரு கேந்திரஸ்தானமாய் இருந்திருக்கிறது. கல்வியை கரையில்லாத கச்சி மாநகர் என்று அப்பர் சுவாமிகளை புகழும்படியான பெருமை அதற்கிருந்தது. அப்பர் சொன்னார் என்பதில் தனிச்சிறப்பு உண்டு. ஏனென்றால் சில ஞானிகள் மகான்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு ஈஸ்வர அனுபவமும் அனுகிரக சக்தியும் நிரம்ப இருக்கும். ஆனால் கல்வி அறிவு என்று பார்த்தால் விசேஷமாக இருக்காது. அது வேண்டாம் என்று தள்ளிவிட்டு போனவர்களாக கூட இருப்பார்கள். சமீபத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இப்படித்தான் இருந்திருக்கிறார். வேறு சில மகான்களை பார்த்தால் கல்வியிலும் அவர்கள் கரை கண்டவர்களாக இருப்பார்கள். ராமகிருஷ்ணரின் பிரதம சிஷ்யர் விவேகானந்தர் இப்படி இருந்தவர்தான். அப்பர் சுவாமிகளும் இப்படிப்பட்டவர்தான். தர்மசேனர் என்ற பெயரில் அவர் இடைக்காலத்தில் சமணராக இருந்தபோது அந்த மத சித்தாந்தங்களை திருப்பாதிரி புலியூரில் இருந்த அவர்களுடைய பள்ளியில் பூர்ணமாக கற்று தேர்ந்திருக்கிறார். எளிமையிலும் எளிமையை அவரிடம் பார்க்கும்போதே அவருடைய தேவாரங்களில் எங்கே தொட்டாலும் உபனிஷத் உள்பட்ட அநேக சாஸ்திரங்களில் ஆழ்ந்த அறிவையும் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர் கல்விக்கு காஞ்சி என்று விசேஷித்து சொன்னால் அது நிஜமாகவே விசேஷந்தானே. காஞ்சிபுரம் சர்வஜ்ஞ பீடம் இருந்த ஊர். சகல சாஸ்திர பண்டிதர்களும் கேள்விகள் கேட்டு அத்தனைக்கும் பதில் சொல்கிறவர் மட்டுமே ஏறி உட்காரக்கூடிய பீடத்துக்குத்தான் சர்வஜ்ஞ பீடம் என்று பெயர். அந்த பீடத்துக்கு 4 வாசல் இருக்கும். எத்தனையோ படி இருக்கும். ஒவ்வொரு படியிலும் ஒரு பிரதிமை இருக்கும். அந்த பொம்மைகள் கூட கேள்வி கேட்கும். இதுக்கு பதில் சொன்னால்தான் அடுத்த படி ஏறலாம் என்று சொல்லும் என்றெல்லாம் படிக்கிறோம். அதெல்லாம் எப்படி போனாலும் மகா பண்டிதர்களாக இருந்தவர்கள் பல சாஸ்திர விஷயமாகவும் கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடியவர்தான் சர்வஜ்ஞ பீடம் ஏற முடியும் என்பது நிச்சயம். இப்படி நம்முடைய ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் சர்வஜ்ஞ பீடாரோகணம் செய்திருக்கிறார். இந்து மதம் மட்டும் இல்லாமல் பௌத்தம், சமணம் ஆகியனவும் அவற்றின் பெரிய அறிஞர்களும் காஞ்சிபுரத்தில் பிரகாசமாய் இருந்திருப்பது சரித்திரபூர்வமாக தெரிகிற உண்மை. திங்நாகர், தர்மபாலர் முதலான பௌத்த அறிஞர்கள் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர்கள்தான். மணிமேகலை அறவணடிகள் என்பவரிடம் பௌத்த மத தீட்சை பெற்றது இங்கேதான். திருப்பருத்தி குன்றம் என்ற காஞ்சிபுரத்தின் பகுதி பெரிய சமண கேந்திரமாய் இருந்திருக்கிறது. சமய நூல், தத்துவ ஆராய்ச்சி என்று போகாமல் ஒரு விதமான வேத சம்மதம் இல்லாத ஆவேச வழிபாட்டு முறைகள் மட்டுமேயான காபாலிகம், காளாமுகம் முதலான உக்ர மார்க்கங்களும் கூட காஞ்சி மண்டலத்தில் வேரூன்ற பார்த்திருக்கின்றன. அஷ்டகாளிகளை ஆச்சாரியால் இங்கே அடக்கி போட்டு அம்பாள் காமாட்சிக்கு முன்னால் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். ஆனால் கல்வியை குறித்த நம் சப்ஜெக்டுக்கு அது சம்பந்தமில்லாத விஷயம். இந்து சமயத்திலேயே உள்ள பல சித்தாந்திகளும் பௌத்தம், சமணம் போன்ற புற சமய அறிவாளிகளும் ஏராளமாக நிறைந்திருந்து வாதப்போர்கள் நடத்திய இடமாக காஞ்சி இருந்ததுதான் நான் சொல்ல வந்தது. இதை பற்றி நிறைய சொல்லலாம். ஆனாலும் இப்போது அந்த கதை வேண்டாம். ஏனென்றால் புதுசாக நான் கண்டுபிடித்திருக்கிற கதையை சொல்ல வேண்டும்.